குலதெய்வ கோயில்கள் வெறும் கற்கள் அல்ல, அவை நம் இரத்தத்தின் வேர்கள். ஒரு நிமிடம் சிந்திப்போம். அன்பு உறவுகளே, எத்தனை பேருக்கு தெரியும், நாம் இன்று சுவாசிக்கும் காற்றுக்கு பின்னால் நம் முன்னோர்களின் மூச்சும் கலந்திருக்கிறது என்று? இந்த மண்ணில் நம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு உயிர் நாடி இருக்கிறது. அதுதான் நமது குலதெய்வம். ஆனால் இன்றைக்கு அந்த உயிர் துடிப்புள்ள குலதெய்வ கோயிலின் மகிமை எத்தனை பேருக்கு தெரியும்? அதன் ஆழமான அர்த்தம் எத்தனை பேருக்கு புரிகிறது? வெறும் கற்களாலான கட்டிடம் என்று எண்ணி விடுகிறோமா? இல்லை, அது வெறும் கல்லிலானது அல்ல. அவர்கள் நம் குடும்பத்தின் வேர்கள், நம் முன்னோர்களின் தியாகம், தலைமுறை தலைமுறையாக நமக்கு அளித்த ஆசீர்வாதம். இன்று நம் சந்ததியை காக்கும் அரணாக அங்கேயே அவர்கள் இருக்கிறார்கள். நாம் ஒவ்வொரு முறை அங்கு சென்று வணங்கும்போது நம் வம்சம் தழைக்க நாம் ஒரு தீபத்தை ஏற்றுகிறோம். குலதெய்வம் என்பது வெறும் கோயில் மட்டுமல்ல, அது சக்தி. நாம் எங்கிருந்தாலும் என்ன செய்தாலும் நம்மை வழிநடத்தும் ஒரு கண்ணுக்கு தெரியாத உறவு. அந்த கோயிலின் மண் நம் ஒவ்வொருவரின் இரத்தத்திலும் கலந்திருக்கிறது. வாருங்கள், நம் குலதெய்வத்தின் பெருமையை உணர்வோம், நம் சந்ததிக்கும் உணர்த்துவோம்.